பதினஞ்சு சுதந்திர தின நாள். இன்னைக்கு ராமேஸ்வரம் வந்திருக்கோம். பாருங்க, கூட்டம் வந்து நார்மலாக இருக்கு. சனி ஞாயிறுனா அதிகமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருக்குன்னு தான் நினச்சோம். ஆனால் அவ்வளோ நெரிசல் இல்லை. கிளைமேட்டும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. மழை இல்லை, வெயிலே இப்போ தான் வருது. இந்த புண்ண புண்ணிய பூமி பார்த்தீங்கன்னா ராமர் பாதம் பட்ட மண் இது. அதனால் இங்கே எப்பவுமோ தர்ப்பணம் பிண்டம் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். ராமர் வந்து ராவணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் போக்குறதுக்காக இந்த இடத்துல சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டதா ஐதீகம். அதனால தான் வர மக்கள் பக்தர்கள் அனைவரும் கடல்ல நீராடி, இது வந்து அக்னி தீர்த்தம், இதில் நீராடிட்டு கோவிலுக்குள்ளே இருக்கிற இருபத்தி ரெண்டு தீர்த்த கிணத்துலையும் ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமியை வழிபடுறது ரொம்ப விசேஷம். இங்கே எல்லா நாட்கள்லையும் பிண்டம் தர்ப்பணம் அதெல்லாமே கொடுக்கறதுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் இது. இதுதான் படித்துறை. பாருங்க, படித்துறை ஃபுல்லாக வந்து குருக்கள் இருக்காங்க பாருங்க. இங்கே கட்டணம்லாம் எல்லாம் பேரெல்லாம் பேச தேவையில்லை, ஃபிக்ஸடாக போட்டு வச்சிருக்காங்க. என்னென்ன சாங்கியத்துக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்குண்டான கட்டணத்தை இங்கே போர்டை பார்த்தே நம்ம கட்டிக்கலாம். பித்ரு தோஷம் முதலான சகல தோஷங்களுக்கும் இது நிவர்த்தி ஸ்தலம். இதுதான் அக்னி தீர்த்தம் படித்துறை. பாருங்க, தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. ஒரு சில டயத்தில் இங்கே அலையே இருக்காது. இன்னைக்கு அலை இருக்கு. இருந்தாலும் பயப்படாம தைரியமா குளிக்கலாம் இங்க. இது வந்து உஜ்ஜயினி மகா காளியம்மன் ஆலயம். இது கோவிலோட கிழக்கு வாசல். இங்க பாருங்க, எல்லாமே கிளிஞ்சலாலே செய்யப்பட்ட கைவினை பொருட்கள். ராமேஸ்வரம் ராமநாதரை மானசீகமா தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, ராமேஸ்வரம் ராமநாதர் கோவில்ல கோவில் சார்பா வந்து இங்க சுதந்திர கொடி ஏற்றி அதுக்கு ஆலய வழிபாடு மாதிரியே ஆரத்தி எல்லாம் காட்டுறாங்க பாருங்க.
இதுதான் ராமேஸ்வரம் ஆயிரங்கால் மண்டபம். அப்படி பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. பாருங்க, இதான் தீர்த்த கட்டம். கூட்டம் எப்படி இருக்குது பாருங்க. இதான் ஒவ்வொரு சின்ன சின்னதாக கிணறு மாதிரி இருக்கும். அதில் இருந்தால் தண்ணி மண்டி ஊற்றுவாங்க. எல்லாமே கோவில் பிரகாரத்துக்குள்ளவே இருக்குது எல்லாமே. இது ஒரு தீர்த்தம். இதுதான் சேது மாதவர் ஆலயம். லக்ஷ்மி நாராயணர் எவ்வளோ விஸ்வரூபமாக இருக்காரு பாருங்க. இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா தேவஸ்தானத்தோட கட்டணம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா. அந்த இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டா அப்படியே தண்ணியை தெளிச்சு விடுவாங்க. எப்படி தெளிச்சு விடுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மண்டி மொத்தமாக தெளிச்சு விட்டுருவாங்க. இதுவே நம்ம தனியாக ஒரு ஒரு ஆளுக்கு நூறுரூபா தனியாக கொடுத்து ஊற்றினா நம்மளுக்கு தனியாக ஊற்றுவாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு அரை அரை பக்கெட்டி தீர்த்தம் ஊற்றுவாங்க. அது நல்லாயிருக்கும். கோவில் கட்டணம் ஒரு இருபத்தஞ்சி, ஊற்றுறவங்களுக்கு ஒரு நூறுரூபா, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தா திரு திருப்தியாக ஸ்நானம் பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா மொத்தமாக அப்படியே தெளிச்சு விட்டுருவாங்க.
இவர் எப்படி பொறுமையாக ஊத்துறா பாருங்க. இதெல்லாம் காசு கொடுத்து வர்றது. இப்படி ஆனந்தமாக ஸ்நானம் பண்ணிட்டு வராங்க பாருங்க. இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தத்திலையும் ஸ்நானம் பண்ணால் நம்ம செஞ்ச அனைத்து பாவங்களும் விலகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால ராமேஸ்வரம் வந்தால் இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு ராமநாதரை தரிசனம் பண்றது அவ்வளோ விசேஷம்.